நிறைய முறை நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இமீடியட்டாக நமக்கு கிடைக்கல அப்படின்ற போது அன்னாளுக்கு எப்படி நோ அப்படின்ற வார்த்தை கிடைச்சதோ அதே போல் நம் நிறைய முறை நமக்கும் ஒரு நோ அப்படின்ட்டு கிடைக்கலாம். உனக்கு இது கிடைக்காது, இப்போ இது உனக்கு நடக்காது அப்படின்ட்டு சொல்லும் பொழுது எவ்வளோ நமக்கு மனசு உடஞ்சி போயிருப்போம். நிறைய நாள் நம்ம ஒரு வேலைக்காக நம்ம காத்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு குழந்தைக்காக காத்திருக்கலாம், திருமணத்துக்காக காத்திருக்கலாம், ஒரு நல்ல வாழ்க்கைக்காக காத்திருக்கலாம், குடும்பத்தில் ஒரு சமாதானத்துக்காக காத்திருக்கலாம். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு சந்தோஷம் இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கு சமாதானம் இல்லையே, ஒரு நிம்மதி இல்லையே, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குதே அப்படின்னு நீங்கள் சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கலாம். இந்த நேரத்தில் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமையில கூட நம்ம இருக்கலாம். என்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியலையே அப்படின்ற ஒரு துக்கத்தில் இருக்கலாம். இந்த நேரத்தில் தான் பார்த்து நமக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு புது கார் கிடச்சிருக்கிறோம், ஒரு புது வீட்டை கட்டியிருப்பாங்க, ஒரு நல்ல வேலை அவங்களுக்கு கிடச்சிருக்கும், இல்லைன்னா ப்ரொமோஷன் ஆகி அவங்க மேலே மேலே உயர்ந்து போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நமக்கு எப்போ இந்த உயர்வு கிடைக்கும், எப்போ நம்ம முன்னேறி செல்ல போகிறோம்? நான் ஒரு நீதிமானாக வாழ்ந்திருக்கிறேன், ஆனால் எனக்கு எப்போ இது கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கும் போது நம்ம சுற்றி இருக்கிறவங்க கூட நம்மளை குத்தி குத்தி காட்டலாம், தூண்டி விடலாம். அன்னாளுக்கு எப்படி அவர்களுடைய ஹஸ்பண்டோடைய செகண்ட் ஒய்ஃப் பெனினா அவர்கள் வந்து தூண்டி விட்டுட்டே இருந்தார்கள். எனக்கு எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது பாரு, உனக்கு பிள்ளையே இல்லைன்னு வெறுமையாக இருக்க அப்படின்ட்டு வந்து தூண்டி விட்டுட்டு இருந்தா. அதெல்லாம் கேட்கும் பொழுது அன்னாளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு லவ்விங், ஒரு அன்பான ஒரு கணவர் இருக்கிறார், ஆனால் எனக்கு பிள்ளை இல்லையே அப்படின்ற கஷ்டம் அவங்களால தாங்கவே முடியல. அதே போல் நீங்களும் சொல்லலாம், என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க, நான் எப்படி முன்னேறுறது, எப்படி என் முகத்தை காட்டுறது இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உங்கள் வீட்டுக்குள்ளே கூட நீங்கள் பூட்டி கொண்டு இருக்கலாம். இந்த நிலைமையில அன்னாள் இருந்தாள். ஆனால் அவள் வீட்டில் பூட்டி கொண்டு இல்லை, அவ கர்த்தரின் ஆலயத்துக்கு வந்து அவளுடைய விண்ணப்பத்தை அவள் தெரிவுபடுத்தினாள். கர்த்தர் எனக்காக நீதி செய்வார் என்று நம்பிக்கையோட வந்தா அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் யாரு பார்த்தாலும் சரி, ஆண்டவர் பார்க்கிறார்.
நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கண்ணீரை விட்டு ஜெபிச்சாலும் ஆண்டவர் அந்த ஜெபத்தை மறக்க மாட்டார். எல்லாவற்றையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். உங்கள் கண்கள் கண்களிலிருந்து வந்து ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அன்னாளுக்கு செய்தது போல ஆண்டவர் உங்களுக்கும் செய்வார். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். அந்த குழந்தையை கையில கொண்டு வந்து இந்த காரியத்தை அதே ஆலயத்துல அன்னாள் சொன்னாள். அதே போல உங்க ஒவ்வொருவருக்கும் செய்வார். நீங்க இதே ஜெப கோபுரத்துக்கு வந்து ஒரு புது குழந்தையை உங்க கைகளில் கொண்டு வந்து ஆண்டவரிடத்தில் நீங்க பிரதிஷ்டை செய்வீங்க. ஒரு வெட்டிங் இன்விடேஷனோட நீங்க வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. உங்க கடனை எல்லாவற்றையும் அடைத்து காணிக்கையோட கையில நீங்க வருவீங்க. அவ்வளோ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு புது வேலையோட ஃபஸ்ட்டு சேலரியோட நீங்க வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. ஒரு புது பைக், ஒரு புது கார்ல நீங்க வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. விடுதலையோட வருவீங்க. உங்க ஹஸ்பண்டோட வருவீங்க, உங்க ஒய்ஃபோட வருவீங்க, உங்க பிள்ளைகளோட வந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வீங்க. இன்றைக்கு என்னெல்லாம் இங்கே வந்து கண்ணீரோட ஜெபிக்கிறீங்களோ அது எல்லாத்திற்கும் பலனோட நீங்க வந்து நன்றி சொல்ல வருவீங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க கண்ணீர் எல்லாவற்றையும் ஆனந்த கண்ணீராக மாற்றுவார். துக்கத்தை எல்லாவற்றையும் சந்தோஷமாக மாற்றுவார். நம்மை காண்கின்ற தேவன், எல்ரோயா இருக்கும் தேவன் நம்மளை கைவிடவே மாட்டார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களை மறந்துருக்கலாம், உங்க உறவினர்கள் உங்களை மறந்துருக்கலாம், உங்க குடும்பத்தினர் உங்களை மறந்துருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை மறக்கவே மாட்டார். உங்களை கண்டு அழைத்த தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். உங்க கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லாம் அவருடைய கணக்கில் இருக்குது. அது எல்லாவற்றிற்கும் பலனை தருவார். நம்ம நிறைய முறை நினைக்கலாம், ஆண்டவருக்கு நம்மளுடைய வலியெல்லாம் புரியுமா, அவருக்கு தெரியுமா, நம்மளுடைய வேதனையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறாரா அப்படின்ட்டு நம்ம நிறைய முறை யோசிப்போம். அவருக்கு வலினா என்னன்னு தெரியுமா, இழப்புனா என்னன்னு தெரியுமா, துக்கம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். நிறைய முறை அவர் தேவனாக இருக்கிறார். நம்மளுடைய சின்ன பிரச்சனைக்கெல்லாம் அவர் செவி கொடுப்பாரா, அவர் கவனமாக இருப்பாரா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அது பாவமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், மன அழுத்தலாக இருக்கலாம்.
தனிமையாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், இழப்பாக இருக்கலாம், என்ன வேதனையாக இருந்தாலும் ஆண்டவருக்கு அது தெரியும். அவர் அதை உணர்ந்திருக்கிறார். இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது அவர் தனிமையை உணர்ந்திருக்கிறார். அவர் சிலுவையில் தொங்கின போது அவர் தேவனிடத்தில் அந்த பிரிந்ததை அவர் உணர்ந்திருக்கிறார். அவர் கெத்செமனேயிலே அவர் ஜெபிக்கும் பொழுது பயத்தின் நிமித்தம் அவருடைய வேர்வை இரத்தமாக வடிந்தது. ஒவ்வொரு நாளும் அவர் தேவனா இல்லையா அப்படின்ட்டு நிறைய பேர் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணது, விமர்சனம் சொன்னது நிமித்தம் அவர் வேதனை அடைந்திருக்கிறார். அவருடைய நண்பர் லாசரு இழந்த போது அந்த இழப்பை அவர் உணர்ந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் நீங்கள் என்னெல்லாம் உணர்றீங்க அப்படின்ட்டு அவர் ஃபிசிக்கலாக அவருடைய சரீரத்தில் அவர் உணர்ந்திருக்கிறார். நீங்கள் உணர்ற ஒவ்வொரு வேதனையும் அவருக்கு தெரியும். அது எல்லாத்திலிருந்தும் அவர் விடுதலை கொடுக்க அவர் சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அந்த ஜெயத்தை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ள. கண்ணீரை இங்கே சிந்திட்டு போயிருக்கிறீங்க. இனிமே நீங்கள் வரும்போது ஆனந்த கண்ணீரோடு ஒரு பொக்கிஷத்தோடு நீங்கள் வரப்போறீங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வரப்போறீங்க. உங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் அவர் எடுத்து போடுவார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நான்குலேருந்து ஐந்து வரைக்கும் நாம் பார்க்கிறோம்.
அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுள்ளவைகள், இவைகளை எழுது என்றார்.
இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் புதிதாக மாற்றுகிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகும். உங்கள் கண்ணீர் எல்லாவற்றையும் துடைப்பார். அதற்காக நன்றி சொல்வோமா? இப்பொழுதும் என்னை காண்கின்ற தேவனாய் இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. நீர் கண்ணீர் எல்லாவற்றையும் நீர் துடைக்க போகிறீர் அப்பா, நன்றி என்று சொல்வோமா? இப்பொழுது உங்கள் மனதில் என்னெல்லாம் இருக்குதோ ஆண்டவரிடத்துல நீங்கள் கொட்டுங்க. ஆண்டவர் அந்த கண்ணீருக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு பலனை தருவார், அற்புதத்தை செய்வார், விடுதலை தருவார், சுகத்தை தருவார், செழிப்பை தருவார், சமாதானத்தை தருவார், விடுதலையை தருவார். எப்பொழுதும் ஆண்டவரிடத்துல நீங்க எல்லாவற்றையும் சொல்லுங்க, ஒரு அற்புதத்தை செய்வார். எங்களை காண்கின்ற தேவனாய் இருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. ஒவ்வொரு கண்ணீரையும் நீர் கண்டிருக்கிறீர் சுவாமி, அதற்காக நன்றி அப்பா. இன்றைக்கு அதற்கு வேண்டிய ஒவ்வொரு காரியத்தையும் நீர் செய்து முடியும் அப்பா. ஒவ்வொரு பலனையும் நீர் தாரும் சுவாமி. அவர்களுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்றும் அப்பா. துக்கத்தை எல்லாவற்றையும் மாற்றும் சுவாமி. அன்னாளை எப்படி நீர் கனம் பண்ணீரோ அதே போல உம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு கனம் பண்ணும் அப்பா. யாரெல்லாம் நடக்க முடியாம இருக்கிறார்களோ அவர்களுடைய கால்களை பலப்படுத்தும் அப்பா. நேராக நின்று அவர்கள் நன்றாக நடக்க கிருபை தாரும் சுவாமி. எல்லா பலவீனங்களும் மறையட்டும் அப்பா. யாரெல்லாம் எனக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை உருவாக்கும் அப்பா. பல வருடங்கள் அவர்கள் காத்திருக்கலாம், ஆனா இந்த ஒரே நிமிடத்தில் அவர்களுக்கு அற்புதத்தை செய்து அவர்களுடைய கருவிலே ஒரு குழந்தையை நீர் உருவாக்கும் அப்பா. எல்லா ஹார்ட் பீட் இல்லாத நிலைமைகள் எல்லாம் மாறட்டும் அப்பா. நார்மலாக இருக்கட்டும் சுவாமி. இந்த அற்புதத்தை செய்யும் அப்பா. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்க மாட்டேங்குது, ஒரே தடையா இருக்குதுன்னு சொல்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு லைஃப் பார்ட்னரை நீர் தாரும் அப்பா. ஒரு துணையை நீர் கொண்டு வாரும் சுவாமி. அவர்களுடைய கணவரோட அவர்களுடைய ஒய்ஃபோட வந்து சாட்சி சொல்லட்டும் சுவாமி. இன்றைக்கு யாரெல்லாம் வேதனையோட அவர்களுடைய குடும்பத்துல என்னோட பிரச்சனையாக இருக்குதே என்று சொல்லி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு விடுதலையை தாரும் சுவாமி. அவர்களுடைய கணவரை ஆசிர்வதியும், அவர்களுடைய ஒய்ஃபை ஆசிர்வதியும் சுவாமி. பிள்ளைகளை ஆசிர்வதியும் அப்பா. அவர்கள் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பாவ பழக்கத்தையும் இன்றைக்கு மாற்றிவிடும் அப்பா, மாற்றிவிடும் சுவாமி. ஒவ்வொருவரையும் மறுரூபப்படுத்தும் அப்பா. இன்றைக்கு அதை செய்கிறதுக்காக நன்றி. குடும்பமாக வந்து உமக்கு நன்றி சொல்ல கிருபை தாரும் சுவாமி. குடும்பமாக உம்முடைய அன்பை அவர்கள் ருசித்து ஆராதனை செலுத்த கிருபை தாரும் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. யாரெல்லாம் எனக்கு ஒரு அற்புதம் நடைபெற வேண்டும் என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்களோ, இப்போ நடக்க மாட்டேங்குதே, என்னோட வாழ்க்கை முன்னேற மாட்டேங்குதே என்று சொல்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்யும் அப்பா, ஒரு அற்புதத்தை செய்யும் அப்பா. எல்லா தடைகளையும் நீர் உடைத்து போடும் அப்பா. எல்லா பில்லி சூனிய கட்டுகளை உடைத்து போடும் சுவாமி. எல்லா பிசாசின் கிரியைகளை உடைத்து போடும் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் முற்றிலும் பெற்றுக்கொண்டு முன்னேறட்டும் அப்பா. உயர்ந்த ஸ்தானத்தில் அவர்களை உயர்த்தி வையும் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இனிமே அழ போறதில்லப்பா, துக்கத்தின் நிமித்தம் அழ போறதில்ல சுவாமி. கண்ணீரை விட்டு உமக்கு நன்றி சொல்ல போகிறார்கள் சுவாமி. அதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். எங்களை காண்கின்ற தேவனாயிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஒரு கண்ணீரும் நீர் மறக்கவில்லை அப்பா. எல்லாவற்றையும் நீர் எண்ணி வைத்ததுக்காக நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.